மலர்களிலேயே 1000 மலர்கள் இருந்தாலும் விநாயக பெருமானுக்கு பிடித்த மலர் என்றால் அது எருக்கம்பூ மலர் தான். விநாயக பெருமானுக்கு இந்த எருக்கம்பூ மாலை நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த வறுமை எல்லாமே போயிடும். தீய சக்திகள், கெட்ட சக்திகள் இது எல்லாமே உங்களை விட்டு அகன்றுவிடும். எதுவுமே உங்களை நெருங்கவே நெருங்காது. இந்த எருக்கம்பூ மாலை நீங்கள் கட்டி போட்டிங்கன்னா எப்படி வந்து ஒரு எருக்கம் செடியானது சுயமாகவே வளருதோ, சூரியன் கிட்ட இருந்து அதுக்கு தேவையான ஆற்றலை அது அப்படியே கிரகிச்சு கொண்டு அது வளருதோ, அதே மாதிரி தான் விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் சாத்துனீங்கனாலும் உங்களை வாழ்க்கையில சுயமாகவே எப்படி வாழ்க்கையில மேலே கொண்டு வரணுமோ அவர் கொண்டு வந்துடுவார். இந்த எருக்கம்பூ மாலை பார்த்தீங்கன்னா பல மருத்துவ குணங்களையும் கொண்டு இருக்கின்றது. அது என்னன்னா, அதை ஒரு சிலர் பச்சிளம் குழந்தைங்களாம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வரணும்னு சொல்லிட்டு கையில கட்டுவாங்க. கட்டையை ஒரு சிலர் வந்து இடுப்புலலாம் கூட கட்டுவாங்க. இடுப்புல கட்டினாலும் அவங்களுக்கு வந்து அந்த மருத்துவ குணம் உடம்புல போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பல மருத்துவ குணங்களை கொண்டு இருப்பது தான் எருக்கம் பூ, எருக்கம் செடி. இது எல்லாமே எருக்கம் செடியை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் வீட்டு வாசலை வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி அதில் இருக்குது. அந்த செடியை நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பண வரவுன்றது அதிகரிக்கும். அதனால தான் வந்து விநாயகர் பெருமான் வந்து செல்வத்துக்கு அதிபதி இல்லையா? அதனால தான் விநாயகருக்கும் சரி நம்ம அந்த எருக்கம்பூ மாலையை சாத்துறோம். இந்த திருநாளன்று நீங்கள் விநாயகருக்கு அந்த மாலையை சாத்தி அவருடைய முழு அருளையும் நீங்கள் பெற்றிடுங்கள். ஓம் கணபதியே நமக.